Hi guys, welcome back to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வீடியோ வருது. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஸோ மிஸ்ட்ரி திங்ஸை பற்றியும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெய்லி அப்டேட்ஸே அதை பற்றி தான் இருக்கும். ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க பர்சனுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான வீடியோ எதை பற்றியானதுன்னா, டாலை பற்றின ஒரு மிஸ்ட்ரி தான். நமக்கு நிறைய பேய் பொம்மைகளை பற்றி கதைகள் தெரியும். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி கோஸ்ட் ரிலேட்டடாக இருக்கா இல்லைனா அவங்களோட மூட நம்பிக்கையான வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 1904ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து 130 வருஷம் ஆகுது. அமெரிக்காவில் உள்ள ஃப்ளோரிடா ஸ்டேட்டில் ஓட்டோன்னு சொல்லப்படுற கப்புள்ஸுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனோட பேரு ராபர்ட் ஜேன் ஓட்டோ. ராபர்ட்டோட தாத்தா ஜெர்மனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ராபர்ட் பிறந்து பல வருஷத்துக்கு அப்புறம் ராபர்ட்டை மீட் பண்ண வராரு. வரவரு அவனுக்காக எதாவது வாங்கிட்டு வரணும்னு ஒரு டால் ஷாப்ல பொம்மையை பாக்குறாரு. அந்த ஷாப்ல ஒரே ஒரு பொம்மை மட்டும் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஸோ அவரும் அதை தான் வாங்க சூஸ் பண்ணியிருக்காரு. பட் அந்த கடையில இருக்கவங்க அந்த டால் சேலுக்கு இல்ல, வெறும் டிஸ்பிளேக்கு தான் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா இவரு எதையும் கேட்காம ரொம்ப ஆர்கியூ பண்ணி அந்த பொம்மையை தான் செலக்ட் பண்ணி வாங்குறாரு. வாங்கின பிறகு அந்த பொம்மையை தன்னோட பேரனுக்கு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்றாரு. அந்த பொம்மையை ராபர்ட்டுக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் இல்லாத இந்த ராபர்ட் இந்த பொம்மையோடவே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றான். அது மட்டும் இல்லாம அந்த பொம்மைக்கு தன்னோட பேரையே வைக்கிறான். அந்த ஓட்டோ ஃபேமிலி வீட்டில் சில ஆப்பிரிக்கன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஜென்ரேஷனில் ஆப்பிரிக்கன்ஸ் பில்லி சூனியம் மூலியமா பொம்மைகளை ஏவி விடுறதை பற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரியான விஷயம் அன்னைக்கு அங்கே ஒர்க் பண்ணுற ஆப்பிரிக்கன் உமன் ராபர்ட் பொம்மையை வச்சு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ராபர்ட்டோட பேரண்ட்ஸ் அதை பார்த்துட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த பொம்மையை வாங்கிட்டு அவங்கள வேலையிலிருந்து நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொம்மை மறுபடியும் ராபர்ட் கைக்கே போகுது. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள்லயே ராபர்ட்டோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. பேரண்ட்ஸோட பேசுறது கிடையாது, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறது கிடையாது, எப்பவுமே தனிமையா இருந்திருக்கான். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டியை அந்த பேரண்ட்ஸ் பார்த்ததும் ராபர்ட் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது ராபர்ட் அந்த பொம்மையை காமிச்சு இவன் தான் என்ன எதுவும் பண்ண விட மாட்டான், எப்பயும் திட்டிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றான். ஆனா அவனோட பேரண்ட்ஸ் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஒரு நாள் ராத்திரி ராபர்ட் ரூம்ல யாரோ ராபர்ட்டை மிரட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. அந்த குரலும் ரொம்ப பெரியவங்களோட குரல் மாதிரி இருக்கு. ஸோ பயந்து போன அவனோட பேரண்ட்ஸ் அவனோட ரூமை போய் பார்த்தா ரூமே ஒரு அலங்கோலமா இருக்கு. இதெல்லாம் யார் பண்ணான்னு அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்ககிட்ட கேட்கும்போது ராபர்ட் அந்த பொம்மையை கை காமிக்கிறான். ரொம்பவும் பயந்து போன அவங்களோட பேரண்ட்ஸ் அந்த பொம்மையை கொண்டு ரூஃப் பாட்டில் விற்கிறாங்க. அந்த பொம்மையை ராபர்ட் எடுக்க முடியாத இடத்துல இருந்தாலும் வெளியில போறவங்களுக்கு அந்த பொம்மை தெளிவா தெரியிற வகையில தான் இருந்திருக்கு. ஸோ அந்த பொம்மையை பார்த்துட்டு போற யாரா இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் கெட்ட விஷயமா நடக்கிறத ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் புளோரிடா முழுவதும் இந்த ரூமர் பரவ ஆரம்பிக்குது. ராபர்ட் அடல்ட் ஆன அப்புறம் இத்தாலியில ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறான். தன்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டில் இவனும் இவனோட ஒய்ஃபும் மட்டும் இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் ராபர்ட்டுக்கு தன்னோட பொம்மையை பத்தி ஞாபகம் வந்ததுனால மறுபடியும் அந்த பொம்மையை எடுத்து வச்சு ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றான். அந்த பொம்மையால அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட நிறைய சண்டைகள் வருது. சில வருஷத்துக்கு அப்புறம் ராபர்ட்டும் இறந்து போயிடுறான். அந்த வீடை சேலுக்கு விட்டப்போ யாருமே வாங்கல. இதை ஒரு பேய் வீடா பார்த்தப்போ ஒரே ஒரு லேடி மட்டும் அதை வாங்க முன் வராங்க. அவங்களும் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய கெட்ட விஷயங்களா நடக்கிறத ஃபீல் பண்றாங்க. ஸோ எல்லாம் இந்த பொம்மையால தான் நினச்சிட்டு அந்த பொம்மையை கொண்டு லோக்கல் மியூசியமில் கொடுக்குறாங்க. அந்த பொம்மையை ரொம்ப பாப்புலராக இருந்த நேரத்தில் அந்த பொம்மையை மியூசியமில் வச்சு பார்த்துக்கிட்டாங்க. அந்த பொம்மையை மியூசியமில் வச்சிருந்தாலும் அங்கே இருக்க பொம்மைகளும் பொருட்களும் உடையிறத ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொம்மையை ஸ்ட்ராங்கான கிளாஸ் பாக்ஸில் போட்டு அது கீழே என்னை பார்க்குற யாராக இருந்தாலும் என்னோட பர்மிஷன் கேட்டு தான் பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கிறதுனாலும் என்னோட பர்மிஷன் கேட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு வேர்டிங்ஸை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அங்கே பார்க்க வர எல்லாருமே ராபர்ட் கிட்ட பர்மிஷனும் சாரியும் கேட்டு தான் விசிட் பண்ணுவாங்களாம். இவ்வளோ மிஸ்டீரியஸான திங்கை கொண்ட இந்த ராபர்ட் டாலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான மிஸ்டீரியஸ் டால் ஸ்டோரியும் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பேஸ்ட் பண்ணுறேன், வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.